அன்புள்ள என் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஈரோடு டு பவானி போகிற வழியில் அசோகபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சந்திரா மெஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சந்திரா மெஸ்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா புரோட்டாவில் வந்து சந்திரா மெஸ் தான் ம, ரொம்ப ஃபேமஸான ஒரு இது இருக்குது. இங்கே இருக்கிற மெ- புரோட்டா மட்டும் இல்லை, குழம்பு குழம்பு மற்ற வெரைட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. ஆல்ரெடி இந்த மெஸ்ஸில் வந்து ஏற்கனவே நான் வந்து சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டதுனால தான் சொல்கிறேன். இங்கே வந்து அனைத்து சமூக மக்களும் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உ- ஒரு உணவகமாக இருக்கு. கண்டிப்பாக இந்த பகுதியில் வந்தீங்கன்னா நீங்கள் விரும்பி சாப்பிடலாம். கண்டிப்பாக நூறு சதவீதம் சாப்பிடலாம். நல்லா த- பொருள் நல்லா தரமான உணவாக இருக்கு. அஹ் வந்து விரும்பி சாப்பிடலாம். வாங்க பார்ப்போம்.
அஞ்சு பிடிங்க, அஞ்சு தொண்ணூறு.
திரும்ப
ஏய் காக்கத்தா. ஆ ஏ அப்சு, ஏன் அவனை இங்க கூட்டிட்டு வா. ஹாய்.